رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மணிஹா என்றால் என்ன? இதுக்கான ஆன்சர் ஒட்டகங்கள். நாம் கேட்கும் துவாக்கள் ஒருபோதும் நிராகரிக்கப்படுவதில்லை. ஏதோ ஒரு வகையில் நமக்கு கை கொடுக்கும். நம் வாழ்க்கை மாற நிச்சயம் நாம் கேட்கும் துவாக்கள் முக்கிய காரணமாக இருக்கும். ஆனால் பொறுமை மிக முக்கியம். நாம் கேட்கும் துவாக்களுக்கும் நம் விடுவு காலத்திற்கும் ஒரு அடி இடைவெளிதான் இருக்கும். எத்தனையோ நாட்கள் துவா கேட்டிருப்போம். ஒரு நாள் தான் பாக்கி இருக்கும் நம் விதி மாற. ஆனால் அதற்குள் ஏன் துவா கபூல் ஆகல என அவசரப்பட்டு விடுவோம். துவா கேட்பதை நிறுத்தி விடுவோம். இப்படி செய்யும்போது இத்தனை நாட்கள் கேட்ட துவாக்கள் வீணாகிவிடும். அதனால்தான் பொறுமை முக்கியம். துவா கேட்பதில் அவசரப்படக்கூடாது. நம் கஷ்டங்கள் எப்ப தீரும், நம் விதி எப்ப மாறும் என நமக்கு தெரியாது. அல்லாஹ்விற்கு மட்டுமே தெரியும். நமக்கு எப்ப எந்த நேரத்தில் எதை தரணும் என நம்மை படைத்த ரப்பிற்கு நன்றாக தெரியும். அதனால் பொறுமையுடன் இருங்க, தொடர்ந்து துவா செய்யுங்க. துவா கேட்பதில் சிறந்த நாள் ஜும்ஆ. இந்த நாளின் ஒரு நொடியை கூட நாம் வீணாக்க கூடாது. இந்த நாளின் கடைசி நேரம் கூட நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நேரமாக இருக்கலாம். நம்முடைய பல வருட கனவு நனவாகும் நாளாக இருக்கலாம். அதனால நம்பிக்கையுடன் துவா செய்து தூங்கவும். மாற்றம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நம் விதியை மாற்றக்கூடிய சிறந்த ஒரு துவாவை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். தொடர்ந்து 11 முறை ஓதுங்க. அதிகபட்சம் உங்களால் முடிந்தவரை ஓதலாம். இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ ஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات.
اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. ஒரு துவா இரண்டு நன்மைகள் அடங்கியுள்ளது. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்கிறோம். இரண்டு, உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்காகவும் துவா செய்கிறோம். ஒரு நிமிடத்தில் கோடி நன்மைகளை பெற்றுத்தரும் பவர்ஃபுல்லான துவா இது. அதிகம் ஓதுங்க. ஜுமா நாளின் முழு பாக்கியத்தையும் அடைந்து கொள்ளலாம். இதன் மூலம் நம் கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள், நோய்கள் எல்லாம் நீங்கி வளமான, சந்தோஷமான, ரஹாத்தான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த நாட்டின் திசையை காட்டி ஷைத்தானின் இரு கொம்புகளும் உதயமாகும் இடம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.